பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா? அங்க ஏன் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன
கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்,
ஒளிந்தவளும் அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
Q7TV news பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா abirami தான். ஏன் abirami இவ்வளோ ஒரு வைரலாக ஆயிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் வந்து abirami பற்றி நான் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தேன். பட் ஆனால் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் நிறைய கிடச்சிட்டு இருக்கனால இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்றதுக்காக தான். நீங்கள் நினைக்கலாம் அவளை பற்றி பேசும்போதே எனக்கு செம்ம கோவம் வருது, தயவுசெய்து பேசாத அப்படின்னு நீங்கள் பார்த்து நினைக்கலாம். நான் இதை மறுபடியும் ஏன் அதை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இன்னொரு விஷயம் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இன்னும் நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்ரீதேவி பண்ண மியூசிக்கலையும் அந்த மூதேவி பண்ண மியூசிக்கலையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போதே அவ்வளோ விஷயம் வந்து அசிங்கமாக இருக்குது. தயவு செய்து அந்த மியூசிக்கலை நீங்கள் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னும் பயங்கரமாக கோபமாகும்.
உரிமையோட வாடா போடான்னு கூப்பிட்டா கோச்சுப்பீங்களா?
மாட்டேன்.
டேய், உன்னை நான் லவ் பண்றேன்னு சொன்னா கோச்சுப்பியாடா?
மாட்டேன்டி.
இதெல்லாம் யோசிச்சு பார்த்தாலே நைட்டு தூக்கம் வருமான்னு தெரியல.
ஆனா இன்னைக்கு நான் நல்லா தூங்குவேன். எல்லா நைட்டும் எனக்காக யார் இருக்கான்னு யோசிச்சாலே பாதி நைட்டு போயிடும். இப்போ புருஷன்
உன் மனசு என்னடா நினைச்சிட்டு இருக்க?
நீ டபுள் டா.
ஆமாண்டா, ஆமாண்டா, டால்டா.
Give respect, take respect. Okay?
உனக்குலாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
என்ன நீ ஏன் முன்னாடியே வர?
நீ ஏன் பின்னாடியே போற? நீ அங்கேயே நில்லு.
நீ அங்கே இருந்து சொல்லு.
சொல்றேன். I love you.
I hate you.
I love you.
I hate you. எனக்கு உனக்கு பிடிக்கல. நீ எனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணன் சொன்னா அறுத்துப்பேன்.
அப்ப குள்ளமா இருக்க தமிழ்னு சொல்லிட்டா?
தமிழ் சொன்னா அறுத்துப்பேன்.
குரு குரு பார்வை.
என்ன இது கையில?
இது பொம்மை மொபைல்.
ஐயா, யாருக்கு மெசேஜ் அனுப்புற கச்சாமா?
அத பொம்மை மொபைல்னு சொல்லிட்டல.
பொம்மை மொபைல்ல என்னவோ மும்மரமா அனுப்பிந்தியே, அதான் கேட்டேன்.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு பஞ்சர் ஆக போது அப்ப.
ஓகேவா? மியூசிக்கலி வந்து இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எல்லாருமே பண்ணுறது தான் மியூசிக்கலி. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன ஒரு நடக்குது அப்படின்னா, ஃபேஸ்புக், அதாவது abirami வந்து 2015லேயே வந்து ஃபேஸ்புக் வந்து லாகின் பண்ணியிருக்காங்க. 2015ல் ஒரு ஐடி, 2016ல் ஒரு ஐடி, 2017ல் ஒரு ஐடி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு ஐடியுமே abirami பேரில் இப்போ வரைக்குமே வந்து கரண்ட்டில் தான் இருக்குது. அதாவது பாஸ்வேர்டு மாற்றி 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 ஒரு வழியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அவங்க வந்து பேசியிருக்கதா சில பல தகவல்கள்லாம் வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்குதோ அவங்களுக்குலாம் ட்வீட் படி அவங்களுக்கு வந்து மியூசிக்லாம் பண்ணியிருக்கிறாங்களாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு அப்போ நல்லா இருந்ததா என்னன்றது அப்போ தெரியல. ஆனால் இப்போ அதை பார்க்கும்போதே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது 30, இந்த லாஸ்ட்டாக 30 அன்னைக்கு விஷம் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனால் 28 அன்னைக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்முடைய வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும், யார் என்ன சொன்னாலும் அவங்கள பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது, நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. எதை நினச்சி அவங்க ஸ்டேட்டஸ் போட்டாங்க அப்படின்றது தெரில. ஆனால் அந்த ஸ்டேட்டஸ் இன்னைக்கு பார்க்கும்போது இவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு எப்படி அவ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியலை அப்படின்றதான் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சுந்தரம், அதாவது சுந்தரத்துக்கும் கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு. அது யார் அப்படின்னா, அவங்க சுந்தரத்தோட சொந்த ஊர் வந்து விழுப்புரம். சுந்தரம் வந்து லவ் மேரேஜ் பண்ணி 3 வருஷத்துக்கு முன்னாடி அனிதா அப்படின்றவங்கள தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் லவ் பண்ணும்போதே அனிதா வீட்டில் ஒத்துக்கலை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஊரை விட்டு ஓடி வந்து சென்னையில் வந்து ஐடியில் வந்து சுந்தரம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஐடியில் வந்து சரியான வேலை செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பிரியாணி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில நாட்கள்லாம் வந்துட்டு abirami வந்து வீட்டுக்கு வந்து போகிறச்ச அவங்க ஒய்ஃப் என்ன கேட்டிருக்காங்கன்னா, யார் இதுன்னு கேட்கும்போது இது வந்து எங்கள் ஃபேமிலி ரிலேஷன், எனக்கு தங்கச்சி முறை வேணும், ஸோ அதனால வந்து அவங்க வீட்டுக்கு வந்து வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கிட்டே சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப பாவப்படுற விஷயம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு 2 குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து நம்ம என்னதான் வந்துட்டு நம்ம ஒரு விஷயம் பண்ணாலுமே மறுபடியும் அந்த உயிர் வரப்போகிறது கிடையாது. இன்னொன்று வந்து அபிராமியோட ஹஸ்பண்ட் விஜய், அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட ஒய்ஃப் அனிதா. இவங்க 3 பேரும் தான் எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் ஒரு தண்டனை அனுபவிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் அப்படின்றது அந்த இடத்துல இருந்து இருந்து பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக நம்மளால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, அபிராமியோட 2 குழந்தைகள் வந்து ரொம்ப வந்து சூப்பர் ஸ்டாரோட ஃபேனா. எப்போ ஒரு விஷயம் பண்ணாலுமே சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது, சூப்பர் ஸ்டார் மாதிரி டயலாக் பேசுறது அப்படிலாம் பேசுறதுனால அந்த வீடியோக்கெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு போயிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய அப்பா அதாவது விஜயை கூப்பிட்டு அவர் வந்து பேசியிருக்கார். அதாவது என்னதான் நம்ம வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஆறுதலாக பேசினாலுமே மறுபடியும் அந்த ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு வர முடியாது அப்படின்னு தான் நம்ம இடத்துல சொல்லியாகணும். இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் ஒரு சொல்லணும் அப்படின்னா, அபிராமியோட ஹஸ்பண்ட் விஜய் அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கிடையாது. லவ் பண்ணி மேரேஜ் பண்ண பொண்ணு தான் abirami. சில பல வருஷங்களாக குன்றத்தூர் அந்த ஏரியாவில் இருந்திருக்காங்க. அவங்களோட ஹவுஸ் ஓனரை கூட அவங்க வந்து அப்பா அம்மான்னு தான் சொல்லி பேசுவாங்களாம். ஒரு சில நாட்கள்லாம் ஒரு 3 மாதம் அந்த டைமிங்லலாம் வாடகை கொடுக்க மாட்டாங்களாம். என்னதான் இருந்தாலும் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து நமக்கு பையன் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாடகை கேட்கறது கிடையாதுன்னு சொல்லி அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குழந்தைங்க நாங்கள் அந்த வீட்டுக்கு போகும்போதே அத்தை அப்படின்னு சொல்லி ஓடி வரும், பட் ஆனால் அந்த வீட்டுக்கு இப்போ நாங்கள் வாசலில் போகும்போதே எங்களுக்கு அழுகையாக தான் வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க ரொம்ப ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் நம்ம abirami மேலே கோவப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 2 பேர்த்த கொலை பண்ணிட்டு, அதாவது 2 குழந்தைங்களை வந்து ஒரு ஈவு இறக்கமே இல்லாமல் பாலில் விஷம் கலந்து கொடுத்து கொன்னுட்டு காலையில் அந்த பையன் எழுந்திரிச்சிருக்கான். அப்போ கூட எங்கள் பையன் இருந்துட்டு அம்மா எங்கே போறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாமல் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு அந்த சுந்தரம் அப்படின்றவனுக்கு கூட நாகர்கோயில் வரைக்கும் போயிட்டு அங்கே ஒரு ரூம் எடுத்து அன்னைக்கு நைட் அவங்க சந்தோஷமா வேற இருந்திருக்காங்க. அதை வேற அவங்க வாக்கு மூலமா வேற சொல்லியிருக்கா. இதெல்லாம் எப்படி ஒரு பொண்ணால எப்படி இது கண்டிப்பா முடியும் அப்படின்றது தெரியல. ஒரு சின்ன தப்பு பண்ணாலே நமக்குலாம் மனசு வருத்தம். இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அந்த பொண்ணு அபிராமி சொல்லியிருக்கா, நான் ரெண்டு பேரையுமே கொன்னுட்டு நான் நார்மலாக நான் அடுத்த நாள் வீட்டுக்கு போகிற மாதிரி போகிறேன், அப்போ தான் எனக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் என் மேலே வராது யாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாலாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி எந்த தைரியத்தில் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு சூழ்நிலையில் ரொம்ப அப்டேட் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட ஈஸியாக மாட்டிக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ தயவு செஞ்சு நமக்கு இருக்கிறது ஒரு லைஃப் தான். அந்த லைஃப்பை வந்து நம்ம நல்லா வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்றது தான் எங்களோட சின்ன ஒரு ஆசை. அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நமக்கு ஒரு பெருமை இருக்குது. அந்த பெருமையை இந்த மாதிரியான ஆட்கள் மூலியமாக அதை கெடுத்துக்க வேணாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக Q7 TV நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.